Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 72ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். நம்மளுடைய ஆண்டவருக்கு பெயர் என்ன? கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். நம்ம ஆண்டவர் விடுதலை நாயகன், விடுதலையாக்குகிறவர், நோயிலிருந்து விடுதலையாக்குகிறவர், பேயிலிருந்து விடுதலையாக்குகிறவர், மரண கட்டில் இருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறவர், மரணத்தில் இருக்கிறவர்களை உயிரோடு எழுப்புகிறவர். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொன்ன கர்த்தர் அவர். இன்றைக்கு விடுதலையை கொடுக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார், அவர் விடுவிப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் இப்படியா இந்த நாள் நம்மளோடு பேச விரும்புகிறார். ஒரு அருமையான குடும்பத்தார், ஒரு அருமையான குடும்பத்தார் ஒரு விபத்தினால தன்னுடைய கால்களில் ஒரு கால் நல்லா நடக்க முடியும், ஒரு கால் நடக்க முடியாது. தகப்பன் இல்லை, அந்த தாயாருக்கு கணவர் இல்லை. கணவர் அந்த விபத்துக்கு அப்புறம் மறிச்சு சில நாட்கள்லேயே மறிச்சு போனார். அப்படியாப்பட்ட நிலைமையில தன்னுடைய பிள்ளைகளை, 3 பிள்ளைகளை எப்படி வளர்ப்புன்ற சூழ்நிலையில தள்ளப்பட்டாங்க. உதவியற்ற நிலைமையில இருக்கிறனப்பா, சிறுமை மெளிமமான நிலைமையில இருக்கிற ஆண்டவரே, அப்படியா கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சாங்க, கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியா 3 பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவர்களை வளர்க்கணுன்ற நிலைமைக்குள்ள வந்தாங்க. உதவி துணையா இருக்க வேண்டிய கணவர் இறந்து போனார். அந்த அம்மாவுடைய துக்கம் சொல்ல முடியாத துக்கம், ஏழ்மை, வறுமை, என்ன செய்யறதுன்று புரியாத நிலைமை. அக்கம் பக்கம் ஒரு ஊன்று கோலால தான் அவங்க கொஞ்சம் நடக்க முடியும். அக்கம் பக்கம் இருக்கிற பக்கம் போயிட்டு வீடுகளுக்கு போயிட்டு அவங்க வீட்டு வேலை செய்கிறது உண்டு. வீட்டு வேலை செய்யும்போது அந்த அம்மா அப்படியா ஒரு வீட்டில் கர்த்தருடைய வார்த்தை எழுதி போட்டிருந்தது. அவங்க வீட்டு பீரோவில் அந்த வசனம் எழுதப்பட்டது. கூப்பிடுகிற எளியவனும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அந்த வார்த்தையை அந்த அம்மா படிக்கும் போதே அழ ஆரம்பித்தாங்க. தேம்பி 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 அழ ஆரம்பித்தாங்க. வீடு மாப் பண்ணும்போது அந்த வார்த்தையை கேட்டு அழ ஆரம்பித்தாங்க. அழுதுகிட்டே அந்த வார்த்தையை படிச்சுட்டு அழுதுகிட்டே நிற்கும்போது அந்த வீட்டுக்காரம்மா வந்தாங்க. வீட்டுக்காரம்மா வந்தா, அம்மா ஏம்மா அழற அப்படின்னு. அம்மா இது என்ன வார்த்தைம்மா?
இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. இயேசுவா? ஆமாம், ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து வார்த்தை. இந்த வார்த்தையை வாசித்து ஏமாளற அம்மா, அப்படியாப்பட்ட நிலமையில தான்மா நான் இருக்கிறேன், அப்படியாப்பட்ட நிலமையில தான் நானும் இருக்கேன், என் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நானும் என் பிள்ளைகளை இருக்கிறாங்கன்னு. அப்போ அந்த வீட்டுக்கார தாயார் அவங்க கண்ணீரை தொடச்சி, ஆண்டவருடைய வார்த்தை உனக்குள்ளே வந்துச்சுமா, நீ இனிமேல் நல்லா இருப்ப, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த வசனத்தின்படி கூப்பிடுகிற எளியவரையும் உதவியற்ற சிறுமையானவர்களையும் கர்த்தர் விடுவிப்பார். ஆண்டவரை பிடிச்சுக்கோ, ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, உன் ஏழ்மையை கர்த்தர் மாற்றுவார், உன்னை விடுவிப்பார், 3 பிள்ளைகளோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு அந்த தாயாருக்கு சொல்லி, அந்த நாள்லேருந்து அந்த தாயாருக்கு எப்படி ஜெபிக்கணும், வேத வாசிக்கணுன்ட்டு வேத புத்தகத்தை அந்த தாயாருக்கு கொடுத்து, இதை நீங்கள் வேலை முடிச்சுட்டு போனாலும் இந்த வார்த்தைகளை வாசிங்கன்னு அந்த தாயார் சொல்லி கொடுத்தாங்க. அந்த தாயார் அந்த வேத புத்தகத்தை தினந்தோறும் வாசிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் சபைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த தாயாரை தன்னுடைய கார்லேயே அவங்க கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தாங்க. 3 குழந்தைகளையும் அந்த தாயாரை கூட்டிகிட்டு போனாங்க. அந்த குழந்தைகளுக்கு உண்டான உதவிகளை, சில உதவிகளை அந்த தாயார் அவங்களுக்கு செய்ய ஆரம்பித்தாங்க. பிள்ளைகள் வளர்ந்தாங்க. நாட்கள் சென்றது. தன் தாயாருக்கு வயது முதிர்ந்தனால வீட்டு வேலைகளை செய்ய முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. உதவி பண்ண அந்த தாயாரும் அவங்கள இறந்துட்டாங்க. பிள்ளைகள் படித்து நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. பிள்ளைகளோட உயர்வு, மேன்மை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்தார். கர்த்தர் பார்த்து பிள்ளைகளை உயர்த்தின உயர்வு எண்ணிலடங்காதது. ஒரு பெரிய ஆஃபீஸில் பிள்ளைகள் வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்க. கர்த்தருடைய சபையில் போய் சொன்னாங்க, என்ன ஒரு விபத்துனால கால் அடிபட்டது. அவங்க போன அந்த சபையில் சொன்னாங்க, விபத்துனால கால் எனக்கு ஊனமாயிட்டேன், 3 கோலால் தான் நான் நடக்க முடியும், ஆனால் 3 பிள்ளைகளை வைத்து நான் என்ன செய்ய முடியாத ஒரு நிலமையில இருந்தேன். எங்களை காப்பாற்ற யார் இது, யார் இருக்கிறாங்க, இருக்கலாமா செத்துலான்னு 2 மனசோட நான் அழுத நாட்கள் உண்டு. பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினச்சி பார்த்து என் முயற்சி நான் கைவிட்டுட்டேன். அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகளில் வீட்டு வேலையாச்சும் செய்யலான்ட்டு கடந்து செஞ்சேன். என்னை அனுதினமாக கூட்டிகிட்டு வந்த தாயார் அந்த வீட்டில் என்னை ஏற்றுக்கொண்டாங்க, தன் மகளை போல் ஏற்றுக்கொண்டாங்க. எத்தனையோ உதவிகள் என் பிள்ளைகளோட வாழ்க்கையில் அவங்க செஞ்சாங்க, எனக்கு செஞ்சாங்க. இன்றைக்கு வயது முதிர்ந்தனால அவங்க மறிச்சு போனாங்க. அதற்கப்புறம் கர்த்தர் பிள்ளைகளை உயர்த்தின உயர்வு, அவங்களுடைய படிப்பு, அந்த ஞானம், தெய்வ பயம் இன்றைக்கு கர்த்தர் நடத்தி வந்தார். இந்த 3 பிள்ளைகளும் அந்த கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறோம். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த 3 பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இவ்வளோ பேர் உயர்வை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார்.
ஆனால் நான் ஆரம்ப நாட்கள் அந்த தாயார் வீட்டு வேலை செய்யும்போது இந்த வசனம் அந்த பீரோவில் எழுதி ஒட்ட வச்சுட்டு இருந்தது. அதை பார்த்து நான் கதறி அழுதேன். என் சூழ்நிலையை சுட்டி காட்டுகிற ஒரு வார்த்தை, நான் இருக்கிற சூழ்நிலையை அப்படியே எனக்கு என்னோட பேசின அந்த வார்த்தை அப்படின்னு அந்த தாயார் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ சொன்னாங்க, சங்கீதம் 72:12 வார்த்தை எனக்குள்ள வந்தது, எனக்குள்ள வந்த வார்த்தை, எனக்குள்ள வந்தவர் அவர், எனக்குள்ள வந்தவர். வேதம் சொல்லுது, கூப்பிடுகிற எளியவனை நான் கூப்பிடும்போது எளியவனாக இருந்து கூப்பிட்டேன், உதவியற்றவளாக இருந்து என்னை கூப்பிட்டேன், உதவியற்ற எளியவளாக இருந்து கூப்பிட்டேன், சிறுமையானவளாக இருந்தேன் நான். எனக்கு உதவி செய்ய பூமியில யாரும் இல்லை, உற்றார் உறவினர் இனஜன பந்துக்கள் யாரும் இல்லை. இந்த 3 பிள்ளைகளை எப்படி வாழ வைப்ப, கரை சேர்ப்பேன், இவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கொடுப்பேனான்னு அப்படியாப்பட்ட நிலைமையில அந்த வீட்டு வேலைக்கு நான் கடந்து சென்றேன். இந்த வார்த்தையானவர் என்னோடு பேசினார். அப்போ என் வாழ ஒப்பு கொடுக்கும்போது என் கண்ணீரை அந்த தாயார் தொடச்சாங்க. அப்போ ஆண்டவராகி இயேசுவை என் சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு இந்நாள் வரைக்கும் இப்பொழுது அவருடைய சமூகத்தில் அவருக்கு முன்பாக சாட்சியாக இருக்கிறேன்னு அந்த சபைக்கு முன்பாக சாட்சி சொன்னாங்க. அந்த 3 பிள்ளைகளோட உயர்வு அந்த சபையார் பார்க்கும்போது, கத்தர் பார்க்கும்போது, கத்தருடைய கண்களுக்கு அது கத்தர் செய்த எல்லா பலத்த கிரியைகள், பலத்த செய்கைகளாக இருந்தது. தேவன் அந்த பிள்ளைகளோடு கூட இருக்கிறார், அந்த குடும்பத்தாரோடு கூட இருந்தார். அவங்கள கத்தர் உதவியற்ற நிலைமையில இருந்த உதவியாளராக கத்தர் சகாயம் பண்ணார். அந்த தாயாருக்கு இந்த 3 குழந்தைகளோட படிப்பு காரியங்கள், குடும்ப காரியங்கள் எல்லாம் நல்லா சகாயராக இருந்தார். எல்லா காரியங்களுக்கும் அவர்களை விடுதலையாக்கி ஏழ்மையை கத்தர் மாற்றி அவர்களை வாழ்க்கையில அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து தைரியத்தை கொடுத்து எல்லா உயர்வுக்கு எல்லா கணத்துக்கும் அவர் பாத்திரம் இருந்தார். அந்த பரிசுத்த நல்ல நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் சாட்சி சொன்னாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த சூழ்நிலை நின்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுதுங்க, வார்த்தை சொல்லுது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற நிலைமையில இருக்கிற அந்த சிறுமையானவனையும் நம் தேவன் விடுவிப்பார். உங்கள் தேவன் விடுவிப்பது நிச்சயமே. உங்கள் வாழ்வை அவர் கரத்துல கொடுங்க. அந்த வார்த்தையானவர் அந்த தாயாரை ஆற்றினது போல, தேற்றினது போல இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் அவர் கரத்துல கொடுப்பீங்கன்னா அவர் பொறுப்பேற்கிற தேவன், அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற தேவன், உங்களை விடுதலையாக்குகிற தேவன், உங்களை காப்பாற்றுகிற தேவன், உங்களை பாதுகாக்கிற தேவனாய் அவர் உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி, அன்பு தகப்பனே, அப்பா, உம்மை துதிக்கிற வழியும் சத்தியம் ஜீவனமானவருடைய கரங்களிலே முழு குடும்பத்தையும் அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோட கத்தர் பேச இருக்கிறீரப்பா, நன்றி அப்பா. கண்ணீர்கள்லாம் துடைக்கப்படட்டுப்பா. இப்பூமியில வாழுகிற ஒரு நம்பிக்கை உம்மை தவிர வேற யாரால கொடுக்க முடியும்ப்பா? அப்பா, அவர்களை காப்பாற்றுகிற கத்தர், பாதுகாக்கிற கத்தர், உதவி செய்கிற கத்தர், ஏழ்மையை மாற்றுகிற கத்தர், அப்பா விடுவிக்கிற கத்தர் பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர். அதற்காய் நன்றி அப்பா. அடியால கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்காய் நன்றி செலுத்துகிறோம், பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தினால, உங்க உபவாசத்தினால, உங்க அன்பு காணிக்கினால தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க குடும்பத்தார், உங்க உறவுகள், உங்க நண்பர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.